ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இப்போ மகாலயம் நடந்திருக்கு அதில் இன்று மகாபரணி இன்று தர்ப்பணம் செய்வது கயா கயாட்சேத்திரத்தில் தர்ப்பணம் செய்த புண்ணிய பலனை தரவல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த புண்ணிய கால தினத்தில் அவசியம் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டிய மாடசி என்னும் அற்புதமான அர்த்தத்தோட தெரிந்து கொள்ளலாம் இதை கேட்டாலே போதும் இந்த புண்ணிய காலத்தில் கயா என்பதில் ஐயமில்லை காசி கயா போன்ற புரோகிதர் தாய்க்காக பிண்டம் வைக்கும் போது விளக்கத்துடன் சொல்லக்கூடியது இந்த ஸ்லோகம் அப்போது அங்கிருந்து ஒவ்வொருவரும் அழுதே விடுவார்கள் நீங்களும் இதை அர்த்தத்துடன் என்று கேட்டால் உங்கள் கண்களிலும் கண்டிப்பாக ஒரு சொட்டு கண்ணீராவது வரும் உங்கள் தாயை நினைத்து ஆதிசங்கரர் தனது தாயின் கடைசி காலத்தில் அந்திம காலத்தில் தான் வருவதாக வாக்கு கொடுத்திருந்தார் அவ்வாறு மரணத்திற்கு பின் வந்து அவரது அந்திம கிரியைகளை செய்து இயற்றிய மனம் நெகிழும் ஐந்து ஸ்லோகங்கள் மாத்ரு பஞ்சகம் அப்படின்னு சொல்லப்படுறது நாம இன்னைக்கு பார்க்க போகுது மாத்ரு சோடசி அதாவது பதினாறு பிண்டங்கள் வைக்கும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் கையை என்ற ஊர் பீகார்ல இருக்கு புத்தருக்கு ஞானம் கிடைத்த ஊரான புத்தகையா இங்கிருந்து சற்று தொலைவில் தான் இருக்கு இந்த கையை புனித தளத்துல இறந்த முன்னோர்களுக்கு பிண்டம் அளித்து நீத்தார் கடன் செய்வது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது இந்த பிண்டங்களை பல்குனி நதிக்கரையிலும் விஷ்ணு பாதத்திலும் அக்ஷய படம் எனும் விழுதில்லா ஆலமரத்தின் அடியிலும் வைக்கிறார்கள் இங்கு நம் முன்னோர்களுக்கு மட்டுமல்ல நண்பர்கள் ஏன் நல்ல மனம் இருந்தால் எதிரிகளுக்கு கூட பிண்டம் வைக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு உறவுகள் நாம் செல்லமாக வளர்த்த ஆசை வளர்ப்பு பிராணிகள் முகம் தெரியாதவர்கள் விபத்து போன்றவற்றில் மறைந்தவர்கள் என அனைவருக்குமே பிண்டம் வைக்கலாம் அக்ஷய விடத்தில் பிண்டம் வைப்பதோடு நீத்தார் வழிபாடு கயையில் நிறைவடைகிறது மகிழ்வதாகவும் மேலுலகம் செல்வதாகவும் நம்மை ஆசிர்வதிப்பதாகவும் பிண்ட தானா திரிபி புத்திரஸ்திய புத்திராய அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இதுல தாய் தந்தையரை மதித்து பராமரிப்பது மட்டுமல்ல புத்திரனின் கடமை அவர்கள் இறந்த பின்னும் அவர்கள் மேல்நிலைக்கு உயர நீத்தார் வழிபாடுகளை செய்ய வேண்டும் அதுவும் கயை போன்ற இடத்திற்கு சென்று அவர்கள் உயர்நிலைக்கு செல்ல பிண்டதானம் செய்ய வேண்டும் அவனே நல்ல புத்திரன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு இந்த பிண்டங்களில் பல்குனி நதியில் பதினேழு பிண்டங்கள் வைத்து படைக்க வேண்டும் விஷ்ணு பாதத்தில் அறுபத்தி நான்கு பிண்டங்கள் வைக்க வேண்டும் பிறகு இறுதியாக அக்ஷய வடத்தில் அறுபத்தி நான்கு பிண்டங்கள் வைக்க வேண்டும் அந்த அறுபத்தி நான்கு பிண்டங்களில் தாய்க்கு மட்டும் பதினாறு பிண்டங்கள் உரித்தானவை அந்த அளவுக்கு தாய்க்கு முக்கிய ஸ்தானம் அளிக்கப்படுகிறது ஏன் அதை பற்றி தெரிந்து கொள்ளலாமா அதுதான் இந்த சொல்லப்பட்டிருக்கு நம்ம மாதம் சுமந்து உதிரத்தை தாய்ப்பாலாக்கி அழித்து பெற்று வளர்த்து ஆளாக்குபவள் அன்னை அந்த அன்னைக்கு பின்னரும் காட்டும் நன்றி கடனை இந்த மேலே சொன்ன பதினாறு பிண்ட பிரதானம் அதற்கென்று உள்ள மந்திரங்களை சொல்லி அந்த பிண்டத்தை வைக்கின்றனர் முதல்ல ஸ்லோகத்தோட அர்த்தத்தை பார்த்துட்டு பின்னாடி ஸ்லோகம் பார்க்கலாம் ஸ்லோகத்தின் பொருள் அம்மா கொஞ்சமா நஞ்சமா நான் உன்னை படுத்தினது ஒரு பத்து மாச காலம் எப்படியெல்லாம் உன்னை உதைச்சிருக்கேன் என்னையும் சுமந்துட்டு நீ மேடும் பழமுமாக அலைஞ்சிருக்கியம்மா நான் கொடுத்த கஷ்டத்தை துளி கூட பொருட்படுத்தல என்னை திட்டல வருத்தப்படல மாறா சந்தோஷத்தோட என்னை உள்ள வச்சுட்டு உன் வயிற்றையும் இப்படி பலமுறை ஆசையா தடவி கொடுத்துருக்கியே இதோ நான் எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கேன் பாபத்தை செஞ்சிருக்கேன் அதற்கு பரிகாரமாக இந்த முதல் பிண்டத்தை வைத்து கொள்ளம்மா ரெண்டாவது எல்லாரும் ஏன் சோர்ந்து போயிருக்க ஏன் பிள்ளை உன்னை படுத்தினா பிரசவ காலம் கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவா நான் இப்போ மாசா மாசம் வளர வளர உனக்கு எவ்வளவு கஷ்டத்தையும் துன்பத்தையும் அதிகமாக்கின்றே வந்திருக்கேன் அம்மா இந்த அம்மா அதற்கு பரிகாரமாக நான் இடக்கூடிய இரண்டாவது பிண்டம் அம்மான்னு ஏற்றுக்கொள்ளம்மா அப்படின்னு சொல்லப்படுறது மூன்றாவது அம்மா நான் கொடுத்த வேதனையில தாங்க முடியாத துன்பம் நான் உன்னை வயிற்றுல இருந்த போது உதைத்தது தானே நீ அதையும் பல்லை கடத்தி கொண்டு பொறுத்துண்டே இல்லையா அதற்கு பிராயஷித்தமா இந்த மூன்றாவது பிண்டத்தை நான் உனக்கு தரேன் தாயே இதை ஏற்றுக்கொள்வாயாகன்னு சொல்றார் நான்காவது பிண்டமானது அம்மா நீ உன்னுடைய கர்ப்ப காலம் முழுக்கவும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப வேதனைப்பட்டிருப்ப அதற்காக கொடுக்குறேம்மா பிராயஷ் சித்தமா பயிறேன் இதை ஏற்றுக்கொள்ளம்மான்னு கொடுக்கப்படுறது ஐந்தாவது பிண்டம் ஏண்டி மூச்சு விடுறது கஷ்டமா இருக்கா கொஞ்ச காலம் தான் பொறுத்துக்கோ அப்படின்னு உறவுகள் நட்புகள் எல்லாம் கேட்பா இல்லையா அப்போ மனமும் வந்து நான் கொடுத்த கஷ்டத்தை வேதனையெல்லாம் நீ தாங்கிண்டாயே அதற்கு நான் என்ன பரிகாரமா செய்வேன் இப்போ நான் என் கையில வச்சிருக்க கூடிய இந்த ஐந்தாவது பிண்டம் தாமா அதற்கு பரிகாரம் அம்மா இதை ஏற்றுக்கொள் என் அருமை தாயே அப்படின்னு சொல்லி கொடுக்குறார் ஆறாவது பிண்டம் நான் உடம்பு நன்னா இருக்கணும்ன்றதுக்காக வயித்துல இருந்த போது இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்புறமா நான் சாப்பிடுறேன் உனக்கு பிடிச்சதெல்லாம் கூட வேண்டான்னு சொல்லி உதறினாயே எனக்காக பத்தியம் இருந்தே இல்லையா நான் நோயற்று வளர வாழ எத்தனை தியாகம் பண்ணிருக்க நான் உனக்கு செஞ்ச பாபத்துக்கு என்னமா பிராய்சித்து பண்ணுவேன் அதற்கு பரிகாரமாக இந்த ஆறாவது பிண்டம் தரேன் அம்மா இதற்கு மேல் நான் என்ன செய்ய முடியும் சொல் தயவுசெய்து இதை வாங்கி கொள்ளம்மா ஏழாவது பிண்டம் ஆனது அம்மா நான் குவான்னு கத்திண்டே பிறந்து கொஞ்ச நாள் ஆச்சு அப்போ நீ பசியெல்லாம் அடக்கிண்டு வெறும் வயத்தோட எவ்வளோ நாள் அண்ணா ஆகாரம் இல்லாம தூக்கமும் சரியா இல்லாம வாடி போயிருக்க ஆனா எனக்கு மட்டும் பால் நேரம் தவறாம கிடைச்சது அந்த துன்பத்தை எல்லாம் நான் உனக்கு கொடுத்ததற்கு பரிகாரமாக நான் இந்த ஏழாவது பிண்டம் தரேன் அம்மா தயவு செய்து ஏற்றுக்கொள் எட்டாவது பிண்டம் அம்மா இப்போ நினைச்சாலும் எனக்கு சிரிப்பு வருது கண்ணில் தண்ணி வருது எத்தனை அசந்து தூங்குற போது உன்னோட புடவையெல்லாம் ஈரம் பண்ணியிருக்கேன் படவா அப்படின்னு சொல்லி செல்லமா சிரிச்சுண்டே வேற துணி மாத்திருவே இதுக்கு நான் உனக்கு என்ன கைமாறு செய்வேன் இதையாவது ஈரம் இல்லாமல் தருகிறேன் இதையாவது ஏற்றுக்கொள்ளம்மா ஒன்பதாவது பிண்டம் அம்மா நான் ரொம்ப சுகவாசியா இருந்திருக்கேன் ஏன்னு சொல்லு பாக்கலாம் எனக்கு எப்போ தாகம் பசி தூக்கம் எதுவுமே தெரியாது நீ தான் இருந்தியே பாத்து பாத்து எனக்காக எல்லாமே செஞ்சியே இந்த பெரிய மனசு பண்ணி என்னை வளர்த்த உனக்கு நான் எவ்வளோ துன்பம் தந்திருக்கேன் அதற்கு பிராய்ச்சித்தமா பரிகாரமா இந்த ஒன்பதாவது பிண்டம் தரையம்மா ஏற்றுக்கொள்ளம்மா அப்படின்னு சொல்றாப்புல அமைந்திருக்கு பத்தாவது பிண்டம் செல்லமா என்ன ஒரு தட்டு தட்டுவ கடிக்காதரா அப்படின்னு நான் பாலை மட்டுமா உறிஞ்சினேன் என்னோட சின்ன பல்னால உன கடிக்க வேற செஞ்சேனே வலித்திருக்கும் இல்லையா உனக்கு அதற்காகம்மா பிளீஸ் இந்த பிண்டத்தையானு ஏத்துக்கோமா அப்படின்னு சொல்வதாக அமைந்துள்ளது பதினோராவது பிண்டம் பனி காலம்னா அச்சோ வெளியே பனியா இருக்கு குழந்தைக்கு ஆகாது போடு அப்படின்னு வெயில் காலம்னா விசிறியடு குழந்தைக்கு ரொம்ப வேர்க்கும் உஷ்ணம் தாங்காது அப்படின்னு ஐயோ வாட காத்து பார் ஜன்னலம் மூடு எனக்கு காத்து வேண்டாம் குழந்தைக்கு போத்தனும் கம்பளி கொண்டு வா குழந்தைக்கு குளிருமே இப்படி காலத்துக்கு ஏத்த மாதிரி என்ன பார்த்து பார்த்து காப்பாற்றியே என் தாயே நான் உபகாரமாக என்ன செய்வேன் கொடுக்கறதெல்லாம் இந்த சிறு பிண்டம் தான் அந்த பதினோராவது பிண்டத்தை நீ ஏற்றுக்கொள் அம்மா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பன்னிரெண்டாவது பிண்டம் உடம்பு சரியில்லாத போது எத்தனை பகல் இரவு எத்தனை மனக்கஷ்டம் கஷ்டம் வச்சோ குழந்தைக்கு நெத்தியெல்லாம் சுடுறது ப மூச்சு விடுறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு சளி தொந்தரவு கஷ்டப்படுறதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு நாமக்கட்டி என்ன மஞ்சள் என்ன விபூதி என்னன்னு பத்து போட்டு தடவி மடியில போட்டு ஆட்டி தட்டி தொட்டுல இப்படி எல்லாம் என்ன வளர்த்தியே தூங்காம கண்மொழிச்சு உன் உடல் நலத்தை வளர்த்தாயேம்மா நான் என்ன செய்வேன் அதற்காகத்தான் இந்த பன்னிரெண்டாவது பிண்டம் தருகிறேன் அம்மா நீ ஏற்றுக்கொள்வாயாக பதிமூணாவது பிண்டம் அம்மா நான் இப்போ இந்த பூலோகத்துல கார் பங்களான்னு வசதிகளோட கை நிறைய காசோட இருக்கேன் ஆனா நீ இதெல்லாம் அனுபவிக்காம யமலோகம் சென்று கொண்டிருக்கிறாய் என் கார் அங்க வராதுமா வழியெல்லாம் எத்தனை இடையூறு எவ்வளவு கஷ்டம் அதெல்லாம் உனக்கு துன்பம் தராம கஷ்டம் இல்லாம இருக்கிறதுக்கு என்னால் தர முடிந்தது இந்த பதிமூன்றாவது பிண்டம் அம்மா அதனால இதை ஏற்றுக்கொண்டு கஷ்டம் இல்லாம போமா அப்படின்னு கொடுக்கப்படுறது பதினான்காவது பிண்டம் நான் இப்போ பெரிய டாக்டர் இன்ஜினியர் வக்கீல் ஹெட் மாஸ்டர் கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிஸ்ட் இப்படி நீ இல்லேன்னா நான் ஏது ஆதார காரணமே என் தாய் தானே பதினான்காவது பிண்டம் தான் அதற்கு பிரதிபகாரமாக உனக்கு என்னால தர முடிஞ்சதுமா ஏற்றுக்கொள் தாயே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பதினைந்தாவது பிண்டம் அம்மா நான் வளர்றதுக்கு நீ உனக்கு வேண்டவே சொல்லி நான் கஷ்டப்பட்டு தான் தான் வேணுங்கறதெல்லாம் தியாகம் பண்றத படிச்சிருக்கேன் நீ வாழ்ந்து காமிச்சிருக்க அனுபவிச்சிருக்க எனக்காக நீ கிடந்த பட்டினி பத்தியம் எல்லாவற்றுக்கும் சேர்த்து உனக்கு நான் தரும் பிரதி உபகாரம் தான் இந்த பதினைந்தாவது பிண்டம்மா ஏற்றுக்கொள் அம்மா அப்படின்னு சொல்லப்படுறது பதினாறாவது பிண்டம் அம்மா நான் சுயகாரிய சுயநலமா உள்ளவனா இருக்கேம்மா உன்னாலதான் உருவாகி கருவாகி சிறுவனாகி பெரியவனாகி இப்போ உன்னுடைய மரண வேதனையை உணர்ந்தவனாக கண்ண நீரோட தரக்கூடிய அந்த பதினாறாவது கடைசி கடைசி பிண்டத்தை ஏற்றுக்கொள் என் தாயே தெய்வமே என்னை மன்னித்து விடு மாறாக என்னை மன்னித்து ஆசிர்வதி அம்மா அப்படின்னு சொல்லி தரக்கூடிய பிண்டம் கடைசி பதினாறாவது பிண்டம் இது கேட்டால் எப்பேற்பட்டவர்க்கும் கண்ணில் கண்டிப்பாக ஒரு சொட்டு கண்ணீர் வரும் அவரவர் தாயை நினைத்து இதுதான் இந்த மாதிரி சி பதினாறு ஸ்லோகத்தோட பொருள் அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லையிலையா அந்த தெய்வத்தின் அருளை எப்போதும் பெறுவோமாக பெற முயற்சிப்போமாக இந்த ஸ்லோகங்களோட அர்த்தத்தை தெரிஞ்சுட்டோம் நாம இப்போ அதனால இந்த நன்னாளில் ஸ்லோகத்தை பாராயணம் செய்து பலன் பெறுவோம் मातृषोडसि गर्भस्य उद्गमने दुःखं विषमे भूमिवर्त्मनि तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहम् मासि मासि कृतं कष्टं वेदना प्रसवे तथा तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहम् पद्भ्यां प्रजायते पुत्रो परिवेदनम् तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहम् सम्पूर्णे दशमे मासि च अत्यन्तं मातृपीडनं तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहम् चैथिल्ये प्रसवे प्राप्ते मातः विन्तति दुष्कृतं तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहं पिबेशकटुद्रव्याणि कटुद्रव्याणि तानि विविधानि च तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहम् अग्निना शोषये देहं तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहं रात्रौ मूत्रपुरीशाभ्याम् स्यां मातृकर्पदा तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहम् क्षित्या विह्वले पुत्रे माता ह्यन्तं प्रयच्छति तस्य निष्क्रमणार्ताय मातृपिण्डं ददाम्यहम् दिवारात्रौ सदा माता ददाति निर्भरं स्तनं तस्य निष्क्रमणार्ताय मातृपिण्डं ददाम्यहं मागे मासि निताके शशिरेऽत्यन्तदुःखिता तस्य निष्क्रमणार्ताय मातृपिण्डं ददाम्यहं पुत्रे व्याधिसमायुक्ते माता क्रन्थकारिणे तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहं यमद्वारे महागोरे माता शोषति सन्ततं तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहं यावत्पुत्रो न भवति तावन्मातुश्च शोषणं तस्य निष्क्रमणार्ताय मातृपिण्डं ददाम्यहं स्वल्प आहारस्य कारणे यावत् पुत्रश्च बालकः तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहं गात्रभङ्गा भवेन्माता मृत्यु एव न संशयः तस्य निष्क्रमणार्थाय मातृपिण्डं ददाम्यहम् महाभूतान्तरङ्गस्थो महामायामयस्तता सर्वभूतात्मका चैव तस्मै सर्वात्मने नमः इति श्रीमातृषोडशी सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः ஹி ஓம் பக்ஷத்தில் மிக மிக சிறந்த இந்த மகாபரணி புண்ணிய கால தினத்தில் அனைவரும் தீபம் தவறாமல் ஏற்றி யமபயம் மற்றும் பித்ரு தோஷ நிவர்த்தி பெறுவோம் இதை பற்றி அறிந்து கொள்ள இதற்கு முந்தைய பதிவு பார்த்து பயன்பெறவும் இந்த தினத்தில் கயாவில் சொல்லும் இந்த மாத்ருஷோடசி மந்திரத்தை சொல்லி அவரவர் தாயை நினைக்க தவற வேண்டாம் பித்ருக்களின் ஆசையை பெறுவோம் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்